Hello friends, welcome back Speed News channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து லைவாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரம் லைவாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலை மாதத்துடைய 5ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 3வது மாதமான ஆனி மாதத்துடைய 21ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான மங்களகரமான வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான மங்களகரமான வெள்ளிக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளை நாள் அதிபயங்கரமான அமாவாசை திதியானது வருது. ஆடிக்கு முன்னாடி வரக்கூடிய ஆனி அமாவாசை ரொம்ப சக்தி வாய்ந்த அமாவாசை. தேவர்களுடைய காலை பொழுதுல வரக்கூடிய கடைசி அமாவாசை இந்த ஆனி அமாவாசை. இந்த ஆனி அமாவாசை இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை வந்திருக்கு. வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய அமாவாசைக்கு தனி சிறப்பே இருக்கு. இந்த அமாவாசையில் முன்னோர்கள் வழிபாடு செய்யறது மிக மிக முக்கியம். அதை விட பரிகாரங்கள் செய்யறது ரொம்ப முக்கியம். பரிகாரங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்கக்கூடியவங்க அத்தனை பேரும் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த அமாவாசையில் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த அமாவாசை உங்களுக்கு மிக மிக முக்கியமான அமாவாசையாக இருக்கும். இந்த அமாவாசையில் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரனால பணம் உங்களை தேடி வரும். இந்த அமாவாசை என்று உங்களுடைய உள்ளங்கையில் இந்த ஒரு பொருளை வைத்து தேவையான பணம் நீங்கள் கேட்டாவே உங்களுக்கு தேவையான பணம் வந்து சேரும். என்ன பொருட்களை வைத்து நம்ம பணத்தை கேட்கணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஒரு பரிகாரமாக ஷேர் பண்ண போகிறேன். இந்த ஆனி அமாவாசையில் காலை பொழுதுல இந்த பரிகாரம் வந்து செய்யறது ரொம்ப நல்லது. காலை பொழுதுல எப்படி பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ நாளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆனி மாத வெள்ளிக்கிழமை இந்த அமாவாசை தினம் வருது. அதிலும் சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிதுன ராசியில் பயணிக்கக்கூடிய இந்த மாதத்தில் ஒரு அரிய நாளாக நாளை நாள் அமாவாசை வருது. இந்த தினத்தில் நாம் செய்ய வேண்டிய ஒரு சின்ன பரிகாரத்தை தான் இந்த வீடியோ மூலிமா இப்போ நீங்கள் வந்து தெரிஞ்சிக்க போகிறீங்க. எல்லா நேரங்கள்லையுமே நாம் வைக்கக்கூடிய வேண்டுதல் அவ்வளவு எளிதில் பழித்துவிடு என்று சொல்லிவிட முடியாது. ஆனால் ஒரு சில நாட்களில் ஒரு சில நேரங்களில் நேரங்காலம் அமிர்தமாக இருக்கும். அந்த சமயத்தில் சில வேண்டுதல்களை வைக்கும்போது அந்த வேண்டுதல்கள் உடனடியாக பலிக்கும். அப்படிப்பட்ட ஒரு நாள் தான் நாளை நாள் வரக்கூடிய இந்த ஆனி அமாவாசை தினம்.
இந்த நாளை நாம் எப்படி பயனுள்ளதாக மாற்றிக்கொள்வது, வேண்டிய வரங்கள் கிடைக்க எப்படிப்பட்ட பரிகாரத்தனை செய்கிறது, அதெல்லாம் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து ரொம்பவே வந்து சுவாரஸ்யமாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக பண தேவை இருக்கிறவங்க இந்த வீடியோ வந்து பாருங்கள். நாளைய அமாவாசை நாள் எந்த தேதியில் வருதுங்கிறத முதல்ல கிளியராக சொல்லிடுறேன். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலை 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். வெள்ளிக்கிழமையில் அதிகாலையில் 4 மணியிலிருந்து 5:45 அந்த 1.75 மணி நேரத்துக்குள்ள இந்த பரிகாரத்தை நாளை நாள் உங்கள் காலையில் செய்து முடித்து விடணும். காலையில் எழுந்து சுத்தபத்தமாக நாளை நாள் இந்த நேரத்தில் முதல்ல எழுந்து குளித்து விடுங்க. சுத்தபத்தமாக குளித்து முடித்து விட்டு பூஜையில் ஒரு தீபம் ஒன்று ஏற்றி வைத்து விடுங்க. இந்த பரிகாரத்துக்கு நமக்கு கட்டாயமாக இந்த பொருட்கள் தேவைப்படும். இதெல்லாம் எடுத்து வைத்துக்குங்க. 3 துளசி இலைகள், 3 ரூபாய் நாணயம், 3 ஏலக்காய், இந்த மாதிரி 3 பொருட்கள் நமக்கு தேவைப்படும். 3 3 3 என இந்த பொருட்களை எல்லாம் இந்த எண்ணிக்கையில் எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்துக்கிட்ட இந்த 3 பொருட்களையும் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய பூஜையில் சுவாமிக்கு முன்னாடி வந்து வைத்திருங்க. சுவாமிக்கு முன்னாடி வைத்திருக்கக்கூடிய இந்த பொருளை வந்து நீங்கள் பூஜையில் அமர்ந்து கையில் எடுத்துக்கொள்ளுங்க. உங்களுடைய கையில் துளசியில் 1 ரூபாய் ஏலக்காய் இதை மூணையும் வைத்து கொள்ளுங்க. அதாவது வலது உள்ளங்கையில் வைத்து கொள்ளுங்க. பின்பு கண்களை மூடி அமைதியாக இருக்கக்கூடிய அந்த காலை பொழுதுல இந்த பிரபஞ்சத்திடம் உங்களுடைய தேவைகளை வந்து சொல்லுங்க. நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை இருக்கும், நிறைய பேருக்கு பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும், சில பேருக்கு மனசு சம்மந்தப்பட்ட பிரச்சனை கூட இருக்கும். உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையை சரியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வேண்டுங்க. சரியாக சொல்லி வேண்டுங்க. இந்த பிரபஞ்சத்திடம் உங்களுடைய குலதெய்வத்துடையும் மனதார இதை சொல்லி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. தியான நிலையில் மனதை ஒருநிலைப்படுத்தி இந்த நேரத்தில் நீங்கள் எந்த வரத்தை கேட்டாலும் அது உடனே உங்களுக்கு பெற்று விடலாம். காலை 4 மணியிலிருந்து 5:45 மணிக்குள் இருக்கக்கூடிய இடைப்பட்ட காலத்தில் 15லிருந்து 20 நிமிடங்கள் இந்த தியானத்தை நாளை நாள் பூஜையில் நீங்கள் மேற்கொண்டாலே போதும். ஆனால் 6 மணிக்கு முன்பு உங்களுடைய வேண்டுதலை இந்த பிரபஞ்சத்திடம் சொல்லி பரிகாரத்தை நிறைவு செய்து கொள்ளுங்க. 6 மணிக்கு மேலே நீங்கள் எப்போ செய்தாலும் இந்த பரிகாரம் செய்ததுக்குரிய பலன் உங்களுக்கு கிடைக்காது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி தியானம் செய்ததுக்கு பின்னாடி கையில் இருக்கக்கூடிய துளசி இலையை பூஜையில வைத்து விடுங்க. வாடிய பின்பு கால்படாத இடத்துல போட்டு விடுங்க. அந்த 3 ரூபாய் நாணயத்தையும் 3 ஏலக்காயும் பணம் வைக்கக்கூடிய பெட்டியில் வைத்துடுங்க. இப்படி வைத்தீங்கன்னாவே நேர்மறை ஆற்றல் நிறைந்ததாக அந்த இடம் மாறும். இந்த நாணயம் அந்த இடத்தில் வைக்கும்போது அந்த இடத்துல நிச்சயமாக நல்லது நடக்கும். இதை மட்டும் நாளை நாள் செய்துவிட்டால் நல்லது நடந்து விடுமா, பணம் வந்து விடுமா என்று கேட்டால் நிச்சயம் கிடையாது. இது ஒரு பக்கம் நீங்கள் செய்யும்போது இன்னொரு பக்கம் உங்களுடைய அயராத உழைப்பு வந்து போடணும். அப்படி போடக்கூடிய உழைப்பிற்கு தகுந்த பலன் இந்த பரிகாரம் வந்து கொடுக்க துணை நிற்கும்.
பரிகாரத்தை செய்தவர்கள் சும்மாகவே இருக்கும்போது எதுவுமே நடக்காது என்ற ஒரு இதையும் வந்து சொல்கிறேன். பரிகாரத்தை செய்ததுக்கு பின்னாடி உங்களுடைய ஹார்ட் ஒர்க்கை திரும்ப செய்யுங்க, அது ரொம்ப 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 முக்கியம். ஸோ நாளைய அமாவாசையில் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத இப்போ பார்த்துட்டோம். இந்த பரிகாரம் பண தேவை இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். பண தேவை இருக்கிறவங்க இந்த 3 பொருட்களை வைத்து உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொள்ளுங்க. இது மூணும் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். இந்த 3 பொருளையுமே நீங்கள் நாளை நாள் காலையில் எந்திரிச்சு தொலைவறதுக்கு பதிலாக இன்றைய நாளே ரெடி பண்ணி உங்கள் பூஜை அறையில் வைத்துட்டு தூங்குங்க. காலையில் அலாரம் வைத்து ஒரு நாள் மட்டும் சிரமம் பார்க்காம எந்திரிச்சுக்குங்க. எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு உங்கள் பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து இந்த பொருட்களை கையில் வைத்து பரிகாரத்தை செய்துட்டு அதுக்கப்புறம் உங்களோட மற்ற வேலைகள் வந்து செய்யுங்க. அப்படி நீங்கள் செய்தீங்கன்னாவே உங்களுக்கு எல்லா பலனும் வந்து கிடைக்கும். நம்பிக்கையோட பலன் உங்களுக்கு வேணும்னா நீ சொன்னது போல் நீங்கள் கரெக்டாக வந்து அந்த டைமில் வந்து செய்யணும். அதாவது 6 மணிக்கு முன்பாகவே எல்லாமே செய்திடணும். 6 மணிக்கு பின்பு எதையும் செய்யக்கூடாது. இந்த அதிகாரப்பூர்வமான தகவல்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். அதே போல் இந்த பரிகாரம் செய்கிறதுனால நாம் மற்ற விஷயங்கள் எதுவும் நாளை நாள் செய்யக்கூடாதா அப்படின்லாம் கேட்டிங்கன்னா அந்த மாதிரிலாம் எந்த கண்டிஷனும் கிடையாதுங்க. இந்த பரிகாரம் ஒரு பக்கம் செய்துட்டு அதுக்கப்புறம் மற்ற நீங்கள் உங்களுடைய நாளை நாள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் செய்யலாம். நிறைய பேர் அமாவாசையில் முன்னோர் வழிபாடு செய்வீங்க. நிறைய பேர் இப்போ வரைக்குமே கோவில் குளங்களில் தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களுக்கு படையல் போட்டு வழிபாடு செய்கிறத வழக்கமாக வைத்திருப்பீங்க. அப்படி வழக்கமாக வைத்திருக்கிறவங்க அந்த வழக்கத்துக்கேற்ப நாளை நாள் நீங்கள் பரிகாரம் தர்ப்பணம்லாம் வந்து செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த பரிகாரம் 6 மணிக்கு முன்பாக செய்கிறோம். பிரபஞ்சத்திடம் அந்த சக்தி இருக்கக்கூடிய நேரத்தில் செய்கிறோம். அதுக்கு பின்னாடி எல்லாமே அமாவாசை திதி தான். அதனால் முன்னோர்களை நாளை நாள் எப்போ வேணாலும் வழிபாடு வந்து செய்யலாம். ஆனால் நாளை நாள் முன்னோர் வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியம். நாளை நாள் ஒரு நாள் அமாவாசை விரதம் நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா முன்னோர்களை 12 ஆண்டுகள் வழிபாட்டு செய்த பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வழிபாடு செய்யாமல் மட்டும் விட்டுறாதீங்க. நாளை நாள் மறக்காமல் வழிபாடு வந்து செய்து பயன்பெறுங்க. ஸோ நாளை நாள் என்ன மாதிரியான சிறப்பு, இந்த சிறப்பு நாளில் என்ன பரிகாரம், என்ன மாதிரியான வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்த்துருக்கோம். ஸோ பார்த்தது கண்டிப்பாக உங்கள் அத்தனை பேருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவில் சொன்ன தாள்களை நாளை நாள் உங்களுக்கு வாழ்க்கையில் பயன்படுத்திக்க பாருங்கள். இந்த தாள்களை நீங்கள் பயன்படுத்திக்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு அவங்களும் இதெல்லாம் செய்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் இந்த பரிகாரம் செய்து என்ன தேவையோ அதை கேட்டு பிரபஞ்சத்துடைய அருளால் அவங்களோட வாழ்க்கை பிரகாசமாக மாறட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து இதை பண்ணி பிரகாசமாகட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டான வீடியோக்கெல்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இனி நிறைய ஆனி அமாவாசை பற்றிய தகவல்களோடு புதிய புதிய இதோடு வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.